அந்த அடிப்படையிலே தான் நாம் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கடந்த பதினோராம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரங்களில் நம்முடைய தோழமை கட்சிகளின் தலைவர்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய வகையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறோம். ஆக நம்முடைய உணர்வுகளை எல்லாம் தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். வழக்கமாக தேர்தலில் கழகத்தை வெற்றி பெற வைக்கக்கூடிய பொறுப்பைத்தான் உங்களிடத்தில் ஒப்படைப்பது உண்டு. ஆனால் இந்த முறை அது மட்டுமல்ல, மக்களுடைய வாக்குரிமை பெற்றுத்தரக்கூடிய பெரும் பொறுப்பையும் கூடுதலாக இன்றைக்கு உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம். அதுவும் கொளத்தூர் தொகுதியில் இருக்கிற உங்களிடத்தில், கொளத்தூர் தொகுதியிலே செயல் வீரராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய உங்களிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை விட விழிப்பாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஆக வெற்றிகரமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கு. நமக்கு அதிக கால அவகாசம் இல்லை, அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரையில கால நிர்ணயம் செய்யப்பட்டு, ஒரு மாத கால நிர்ணயம் செய்யப்பட்டு, ஒரு மாசத்துக்குள்ள எல்லாருடையும் கணக்கீட்டு படிவம், அதாவது நாம வாக்காளராக சேருகிற அந்த விண்ணப்ப படிவம், அதைத்தான் கணக்கீட்டு படிவம்னு சொல்றோம். அந்த கணக்கீட்டு படிவம்னா கூட சில பேருக்கு புரியாது. ஆக நம்ம வாக்காளர் சேருவதற்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, ஒரு ஃபாரம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு தேதி பதினாலு, ஆக பத்து நாள் முடிஞ்சு போச்சு. இந்த மிச்சம் இருப்பது எத்தனை நாள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே அந்த ஃபாரத்தை நாம் வாங்கி பார்க்கிற போது நமக்கு பெரிய குழப்பமே வருது, தலை சுத்துது. ஆக தமிழ்நாடு இன்னைக்கு அது குறித்து புலம்பிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அவருடைய தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல கேரளாவில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆளுங்கட்சி மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியும் ஒன்று சேர்ந்து அவங்களும் போராட்டத்தை நடத்தி சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டு அவங்களும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி ஒன்று இருக்கு, அது எதிர்கட்சியாக இல்லை. ஆக இப்படியே போயிட்டு இருந்தால் அவங்க எதிர்கட்சியாக மட்டும் இல்லை, உதிரி கட்சியாக கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அதாவது தங்களுடைய கட்சியை டெல்லியில கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அந்த எஸ்ஐஆர் ஆதரிக்கிற அவங்க போட்டிருக்க கண்டிஷன் எல்லாம் ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நிலையில அவங்க அடமானம் வச்சிருக்கிறாங்க, அதை ஆதரிச்சிட்டு இருக்கிறாங்க. கூச்சமே இல்லாம எதிர்ப்பு தெரிவித்து எல்லா கட்சியும் உச்சநீதிமன்றத்துக்கு போறோம். ஆனா இங்க எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதை ஆதரிச்சு உச்சநீதிமன்றத்துக்கு போகிற வெட்கக்கேடு இன்றைக்கு நாட்டில் நடந்துட்டு இருக்கு. மக்களை சந்திக்க அவங்களுக்கு தெம்பு இல்லை, அதனாலதான் இந்த குறுக்கு வழியை நாடி இருக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, தொகுதி முழுக்க ஒரு பூத் பூத்து விடாம சுற்றி சுழலணும். அந்த கணக்கீட்டு படிவங்கள் நிரப்ப மக்களுக்கு நாமெல்லாம் உதவியாக இருக்கணும். தேர்தல் ஆணையம் நியமிச்சிருக்கக்கூடிய பிஎல்ஓக்கும் மக்களுக்கும் இடையில நம்ம பிஎல்ஏ டூ தான் துணை இருக்கணும், உதவி பண்ணணும், ஆலோசனைகளை வழங்கணும். அதை பூர்த்தி செய்வதற்கான எல்லா வகையிலும் நீங்கள் துணை இருக்கணும் என்று நான் உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். கொளத்தூர்ல வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பணியை பொறுத்த வரைக்கும் நான் வெற்றி பெறுவது என்பது எனக்கு இருக்கிற எண்ணத்தை விட உங்களுக்கு தான் அதிகமான. நான் எப்போதுமே கொளத்தூருக்கு வருகிற போதெல்லாம் சொல்வதுண்டு, என்னதான் நான் திமுகவின் தலைவராக இருந்தாலும், என்னதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தாலும், நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திற்கும், ஏன் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் சென்று சுற்றி சுழன்று கொண்டிருந்தாலும், ஆனால் கொளத்தூருக்கு வருகிற போது எனக்கு பெரிய உத்வேகமும் உற்சாகமும் வழங்கக்கூடிய வகையில நீங்கள் வரவேற்பு தந்துகிட்டு இருக்கிறீங்க தொடர்ந்து. ஆக பத்து நாளைக்கு பதினைந்து நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை நானும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறேன். ஆகவே இந்த வாக்காளர்களை சரிபார்க்கின்ற எஸ்ஐஆர் என்ற நிலையில் இருக்கக்கூடிய வாக்கு சேகரிக்கிற பணியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் நாங்கள் செய்வதற்கு காத்திருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பணியில சுணக்கம் இருந்துவிடக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நாலாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் சொன்னாலும் பத்து நாள் முடிஞ்சிடுச்சு. ஆக இன்னைக்கு தேதி பதினாலு, மிச்சம் இருப்பது இன்னும் பதினைஞ்சு நாள் தான். ஆக அதற்குள்ளாக முடிக்கின்ற அந்த பணியில ஈடுபடுகிற நம்பிக்கை நண்பருக்கு அந்த பணியை வெற்றிகரமாக முடித்து தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு, எப்படி கொளத்தூர் தொகுதி மற்ற தொகுதிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறதோ அதே போல எஸ்ஐஆர் பிரச்சனையில முறையாக வாக்கு சேகரிக்கிற பணிகளையும் முதலிடத்தை பெறக்கூடிய வகையில் நீங்கள் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது. ஆகவே அந்த பணியை நிறைவேற்றி தாருங்கள், நிறைவேற்றி தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றமைக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றி, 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 நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.